ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இதுவும் வந்து சின்னதா வச்சது.
ம்
இவர் வந்து இவர் இவ்வளோ பெருசு இருக்காரு இப்போ.
ம்ஹும். எப்படி சி இப்போ நம்ம வீட்டில் ஒரு மணி பிளான்ட் வச்சாலே ஒரு லீஃப் காஞ்சு போயிருது.
பார்த்து பார்த்து பார்த்துக்கணும்.
அப்போ அதை இப்போ உங்க இதுல ஆ ம் ஐயோ
நம்ம வீட்டு குழந்தைங்கள வந்து பார்ப்போம்ல, ஐயோ பசிக்குதா உனக்கு, தண்ணி வேணுமா, அது வேணுமா, குட்டி குழந்தையா இருந்தா நம்ம பார்த்து பார்த்து வளர்ப்போம்ல, அந்த மாதிரி.
இல்ல இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கிறப்போ எவ்வளோ குப்பை வரும்? இவ்வளோ பிளான்ட்ஸ் வச்சிருக்கீங்க, எவ்வளோ குப்பை வரும்?
ஆ
ஸோ அப்போ வந்து அவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணி டெய்லி அதை க்ளீன் பண்ணி.
இதுவே ஒரு எக்ஸசைஸ் தானே. நான் காத்தால எழுந்தா என்னோட ரொட்டீன் வந்து காத்தால எழுந்து வாச பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு அந்த ட்ரெடிஷ்னல் டேஸ்ல என்ன பண்ணாங்களோ அதுதான் இது.
ம் ம்
இப்போ இல்லை, டுவெண்ட்டி இயர்ஸாக எனக்கு அதுதான். எந்த ஊருக்கு போனாலுமே காத்தால எழுந்து வாச பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டாதான் என்னோட டே ஸ்டார்ட்ஸ் வித் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதுல.
ம் ம் ம்ஹும்.
இதே தான் டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம்ஹும்.
ஸோ
ம்ஹும். நல்லா இருக்கு, அழகா இருக்கு கோலம்.
ஆமாம்
இது அரிசி மாவா இல்ல கோலப்பொடி?
ஆமாம், அரிசி மாவு கலந்தது. அரிசி மாவும் கோலமாவும் கலந்து போடுறது.
ஓ ம் Okay, nice.
அது வந்து காவி நடுவில்.
உங்க வாக்கிங்கை நாங்க ஸ்டாப் உங்க வாக்கிங்கை ஸ்டாப் பண்ணி.
இதுவும் வந்து it's rubber plant. பரவாயில்ல, அதனால இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தனியாக வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவும் வர இது எல்லாமே இப்போது நம்ம போய் இதில் வாங்கினோம்னா நர்சரியில் இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே மோர் தென் ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இது கிடைக்காது, இவ்வளோ பெரிய பிளான்ட்.
ம் ஓ
அதே மாதிரி இது வந்து இவ்வளோ பெரிய பிளான்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் இந்த பிளான்ட் மட்டுமே.
ம் ம் அந்த ரப்பர் பிளான்ட்னு சொல்றது.
ஆ அந்த ரப்பர் பிளான்ட். ஸோ இது எல்லாமே வந்து நானே இதுலேருந்து எடுத்து, ஏய் பார்த்து இதுலேருந்து எடுத்து இது பாருங்க.
ம் ம் ம்
இதுல என்ன ஒரு பியூட்டினா நம்மளே வளர்த்துக்கலாம். இப்போ ஒரு செடி நமக்கு வளர்த்துட்டோம்னா அதுலேருந்து எடுத்து நம்ம நிறைய செடி வளர்த்துக்கலாம்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி அதுலேருந்து எடுத்து வளர்த்தது தான் இது.
வாவ்.
அதே மாதிரி இது எல்லாமே இது இருக்கு இல்லையா,
எல்லாம் பேபி பிளான்ட். இந்த ஃபிஷ் அக்வேரியம்ல எல்லாம் விற்பாங்கல்ல, குட்டி குட்டி ஃபிஷ் எல்லாம் தனியா.
ஆமா அந்த மாதிரி இது பாருங்க. இது எல்லாமே இந்த இது ஃபுல்லா இதுதான் இங்க வச்சிருக்கேன் பாருங்க.
ம் சாப்லிங்ஸ்.
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது நம்ம கேக்டஸ் வெரைட்டிஸ் இது எல்லாமே.
ம்
ஸோ இது எல்லாமே நம் நான் எடுத்து எடுத்து வச்சு வளர்த்தது தான்.
ம்
இது மேலே பால்கனியில் பார்த்தீங்கன்னா வெறும் இது மட்டுமே வச்சிருக்கேன்.
ம்
ஹைட் சைஸ் வாரியா இருக்கும்.
Yeah, amazing.
So
<laughs>
இது ஃபர்ன்ஸ் பாரு.
ஆமா, இது வந்து இந்த மயில் மாணிக்கம் சொல்லுவாங்க. இதுல அழகா பூ வரும் ரெட் கலர்ல.
ம் இந்த ஃப்ளார் பொக்கேல எல்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
அது மாத்திரம் கிடையாது, கிறிஸ்டியன் வெட்டிங்ல பிரைடோட கையில ஃபிளவர்ஸோட வைக்கிறது இந்த பிளான்ட் தான்.
ஆ, ஆமா. ம்
இதுல அழகா ரெட் கலர்ல ஊசி ஊசியா பூ வரும்.
ம்.
ம் ம் நைஸ் நைஸ்.
சூப்பர்பா இருக்கும் அந்த பூ.
நீங்க என்ன பண்ணுங்க, அடுத்து ஒரு நர்சரி ஸ்டார்ட் பண்ணிருங்க.
ம் அதுதான் ஒரு ஐடியா இருக்கு.
ஆ எவ்வளோ பேர் plant lovers, gardeners I mean இருக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு ஐ மீன் கம்யூனிட்டிக்குள்ளேயே ஒரு இது பண்ணி சேல் பண்ணி, ஒரு இன்ஸ்டாகிராம் ஒரு இது க்ரியேட் பண்ணி ஒரு gift கொடுக்கறது கூட we can encourage gifting plants.
ஆமா ஆமா. Sure.
<laughs> Thank you.
இது எடுத்தீங்களா? கிரீன் ஃபுல்லா வாழையோட, அது வாழையடி வாழை சொல்லுவாங்கல்ல, இதுல வந்து ஒரு மரம் தான் வச்சது நானு.
Yes, ஆமாம். ம்
அது பார்த்தா எங்களுக்கு இப்போ வாழை தோப்பாவே ஆயிடுச்சு.
ம்
இது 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 ஃபர்ஸ்ட் கீழே வச்சது அந்த மரம் எங்கேயோ போயிடுது, அது இல்ல.
ம்
பட் இது எல்லாமே தானா ஒன் ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒன்று மாத்தி மாத்தி ஈல்டு கொடுத்துட்டே இருக்கும் இது.
பட் பட் ஆனால் வாழைக்கு வந்து நிறைய தண்ணி வேணும்னு சொல்லுவாங்க. மற்ற பிளான்ஸ்க்கு எல்லாத்துக்கும் அப்படி கிடையாது இல்லையா?
ஆமா,
ஸோ அப்போ வந்து
வாழைக்கு தண்ணி வேணும் தான். ஆனா நம்ம அது பார்த்து பார்த்து விட்டோம்னா அது ரூட் ஒன்ஸ் போயிடுச்சுன்னா அது எங்க இருந்தாலும் எடுத்துக்கும் தண்ணி.
ம்
இப்ப நான் அங்க தண்ணி வி- ஊத்துறேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் இங்க விடல அப்படின்னா இந்த ரூட்ஸ் வந்து அங்க வரைக்கும் இருக்கும்.
ம் ம் ஓகே.
அது எங்க இருக்கோ வாட்டர் அங்கேருந்து எடுத்துக்கும்.
ம் ஸோ இதுக்கு எப்படி தண்ணி டெய்லி அப்படியா இல்லை வீக்லி ஒன்ஸ்?
ஆமா, அங்கங்க நான் டேப் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ பார்த்து பார்த்து தண்ணி விடணும்.
ஆ ம் இப்போல்லாம் இந்த ஆட்டோ ஸ்ப்ரேயிங் அந்த சிஸ்டம்லாம் வந்துருச்சு.
இது வந்து இன்னொரு மாமரம்.
பட் ஸ்டில் நம்மளே வந்து தண்ணி ஊத்துறது.
ஆ, நம்ம அது நம்ம பார்த்து விட்டாதான் நமக்கு வந்து ஓகே இந்த செடியோட growth இப்படி இருக்கு, இதை வந்து இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணணும், அது
ம்
ஹனிபி.
வந்து இது கேர் பண்ணணும்.
பார்த்தேன்.
ஆமா, அது வந்து மஞ்சள். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பெரண்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
பெரண்டை வந்து உங்களுக்கு இந்த இது வந்து
அது பெரண்டு பெரண்டு வளர்றதுனால பெரண்டுன்னு பேர் வச்சாங்களோ?
இல்ல, அது பெரண்டு பெரண்டு வளரும், அது ஒரு பேர் காரணம். இன்னொன்னு வந்து என்னன்னா, இது சாப்பிட்ட அந்த முட்டி வலி, நம்ம நர்வஸ் சிஸ்டம் பிளஸ் இந்த போன்ஸுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்.
ம்
இது வந்து தொகையில அரைச்சி சாப்பிடுவாங்க.
ம்
அதோட ஷேப்பே பாரேன், நம்மளோட முட்டியோட நம்ம கைகளோட அந்த ஜாயின்ஸ் மாதிரியே இருக்கும்.
ம்
பார்ட்ஸ் ஆஃப் the பாடி மாதிரியே தான் இருக்கும். அதுதான் அது இதுக்கு முட்டிக்கு
இது வந்து முட்டி வ- முட்டிக்கு பிளஸ் நம்ம போன் போன்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ஸ்ட்ரென்தன் ஆகும். இவங்க கார்டன்ல வந்து இது இருக்கு
எங்கேயோ மஞ்சள் இருக்குன்னு சொன்னீங்களே.
அது அதுதான் மஞ்சள்.
பாரு.
ஓ, இந்த இருக்கு.
இதோ.
ம், பொங்கல் அப்ப டயத்துல பானையில கட்டுவாங்களே.
ஆ ஆ ஆமா.
ஆமா, அதேதான்.
சூப்பருங்க சூப்பருங்க. ஏ டு Z எல்லாம் வச்சிருக்கீங்கங்க.
இப்ப இவங்க கார்டன் வந்து பியூர்லி ஆர்கானிக் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்றது மாதிரி இப்ப வண்டு பறந்துருந்தது பாத்தீங்களா?
எஸ்,
ஹனிபி இருந்தாலே அது வந்து மெடிசினல் தேவையில்லாத ஃபர்டிலைசர்ஸ்,
ஆமா, ஹனிபி நிறைய வரும்.
யூஸ் பண்ணா வராது.
தேவையில்லாத ஆ ஆர்டிஃபிஷியல் ஃபர்டிலைசர்ஸ் இல்லாத இடம்னு அர்த்தம்.
ம். எறும்பு எறும்பு இருக்கிறாங்களே, எறும்பே.
எஸ்.
மாங்காய் மரம், ஆப்பிள் மரம் ஒன்று டார்கெட் பண்ணுங்களேன்.
ஆ, ஆப்பிள் மரம் அந்த வெதர் தான் கொஞ்சம் வந்து.
ஆமா, வீட்டுக்குள்ள ஏசிய போட்டு வளர்த்து பாருங்களேன். ஒரு ட்ரையல், ஒரு கால் வளர்ந்துச்சுன்னா
இது நல்லா இருக்கே.
கார்டனுக்கு ஒரு ஏசி ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்து ஆப்பிள் வளர்க்கணும்.
அப்படி வந்து ட்ரை பண்ணி.
அடுத்த வருஷம் வரும்போது ஒரு ரெண்டு ஆப்பிள் கொடுங்க.
எஸ், ஏதோ ஒரு வெரைட்டி ஏதோ ஒரு வெரைட்டி கண்டிப்பா வளரும்.
ஆமா,
எல்லா ஆப்பிள் இல்லாட்டினாலும் ஏதாவது ஒரு வெரைட்டி வந்து கண்டிப்பா வர சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்கேன். அடேங்கப்பா, ஒரே அரு அரளி
அரளி garden போயிருங்க.
இங்க வந்து ஃபுல்லாவே அரளி கலர்ஸ், எல்லா கலர்ஸும் அரளி,
அரளி பூக்கள், பிங்க்கு, ரெட்டு, அப்புறம் எல்லோ.
எல்லோ, ஒயிட்.
ஓகே,
ஏய் மணி பிளான்ட் எடுத்துக்கோ.
ஆமா, மணி பிளான்ட் வந்து ஆட்டையா போட்டாதான் வளருன்னு வாங்களே, அந்த கான்செப்ட் பத்தி நீங்க என்ன?
நானே எங்க வீட்லயே நானே ஆட்டையை போட்டு வளர்த்துருவேன்.
ஓகே, அது உண்மைதான், அது மித்து கிடையாது, ஃபேக்ட் தான்.
அங்கேருந்து இங்க ஆட்டையை போடுவேன், இங்கேருந்து அங்க ஆட்டையை போடுவேன்.
ஓ, வீட்டுக்குள்ளே சூப்பர். மணி பிளான்ட்டே காடு மாதிரி இருக்கு கீழே ஃபுல்லும்.
ஆமா ஆமா.
ம் சூப்பர்.
இதோ இது எல்லாமே வந்து
ஆக்சுவலி மணி பிளான்ட் வந்து சொல்ற மாதிரி மண்ணை வந்து ஹெல்தியாக்கும்.
ஆமா,
அதனாலயே அடுத்த மரங்கள் வளருது பாருங்க. அந்த அதுல மரத்து மேல ம் இப்ப இது மரத்துல இருக்கிற இதை உறிஞ்சு இது ப பெரிய அந்த பின்னாடி வளர்ந்துருக்குல, அது மாதிரி பெரிய சைஸா வளரும்.
மா- இதுல ஏறி மேல போயிடுச்சு அது. ஆமா,
இது aloe vera, fresh aloe vera,
ம் aloe vera
அதே மாதிரி எல்லாம் இந்த
கத்தாழை.
கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன.
குரோட்டன்ஸ்லாம் எங்க வீட்ல குரோட்டன்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும்.
கனகாம்பரம் தானடா அது?
ஆமா,
வா, கனகாமரம்.
கனகாம்பரம்
கனகாம்பரம்.
டிசம்பர் பூ இருக்கா? டிசம்பர் பூ ம் ஒரு பர்பிள் கலர்ல பர்பிள் கலர்ல என்ன டிசம்பர் ஆனாலே அந்த பூ எல்லாம் மண்டை மேலே இருக்கும் ஸ்கூலுக்கு போற.
டிசம்பர் பூ வச்சிருந்தேன், இப்ப இல்ல. டிசம்பர்ல தான் பூக்கும் அது. ஆமா ஆமா. இது வந்து இது நித்தியமல்லி.
ம்
இது வந்து ஃபுல்லா எப்பவுமே பூத்துட்டே இருக்கும். இதோட பூ இது இந்த மாதிரி இருக்கும், ஒயிட் கலர்ல நீல நீளமா இந்த மாதிரி வரும்.
ம் ம் ம்
இதுக்கு வந்து எப்பவுமே பூத்துனே இருக்கிறதுனால அது பேர் நித்தியமல்லி.
ம் ஓகே.
எந்த சீசனே கிடையாது அதுக்கு.
ஓ, அதனால தான் நித்திய மல்லின்னு பேர் வந்துச்சு.
உம் எப்பவுமே அது பூ கொடுத்துட்டே இருக்கும். அதனால அதுக்கு வந்து இது இன்னொரு பெரிய அரளி.
ம் ம் நைஸ்.
இதுவும் வந்து ஃபுல்லா ஃப்ளவர்.
ம் நீங்கள் வந்து அந்த பக்கத்தில் இருக்க இடத்தையும் வாங்கி இந்த மாதிரி பெரிய இடமா ஐ மீன் garden வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
எனக்கு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸ்ல இங்க பாருங்க, இது வந்து இது ஒரே பிளான்ட் தான். இது தனியா வச்சா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ம் பட் இது என்னது ஆக்சுவலி?
குரோட்டன்ஸ்.
குரோட்டன்ஸ்
குரோட்டன்ஸ் தான். எஸ்.
ம் இது
அழகுக்காக வைக்கிறது.
ம்
அழகுக்காக இது ஒரு இந்த ஒரு பிளான்ட் மட்டும் தனியா ஒரு இடத்துல வச்சா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ம்
இது நான் எல்லாம் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு அது எல்லாம் கன்ஜஸ்டடா இருக்குல்ல.
ம்
அதே மாதிரி இதுவும் ஒரு தனி பிளான்ட் தான் குரோட்டன்ஸ்.
ம் ம் இதெல்லாம் இன்டோர் பிளான்ஸா?
ஆ, இன்டோரும் வைக்கலாம், வெளியிலயும் வைக்கலாம்.
அவுட்டோரும் வைக்கலாம். இதுலேருந்து நம்மளுக்கு சில பிளான்ட்லாம் இன்டோர்ல வைக்கக்கூடாது இருக்குது. சில பிளான்ட்லாம் இன்டோர்ல வச்சா ஓட்டு நம்மளுக்கு நிறையா கிடைக்கும் அப்படின்றாங்க.
இன்டோர்லாம் வந்து இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சா உங்களுக்கு it's air purifier.
Air பியூரிஃபையர்
இதெல்லாம் வந்து ஏர் பியூரிஃபையர். ஸோ உங்களுக்கு நல்ல இது இது எல்லாமே ஏர் பியூரிஃபையர் தான்.
நேச்சுரலாக ஏர் பியூரிஃபையர்.
நேச்சுரலாக வந்து ஏர் பியூ பியூரிஃபை பண்ணி நமக்கு
ஓ
அது அந்த மரம் தானே பிரியா, அது பக்கத்துல இருக்கிறது.
இது இதுவா?
ம்
ஆ ஆமா, இது இல்ல, இது வந்து பிளான்ட்டாவும் இருக்கு, மரமாவும் வைக்கலாம். கீழே வச்சா மரமா வரும்.
ம்
நல்லா அந்த இந்த பூ பூக்கும் அதுல.
பூ வரும்ல.
ம்
ஆ ரெட் கலர் அழகா பூ பூக்கும்.
ம்
இப்போ சீசன் இல்லை அதுக்கு.
ம்ஹும்.
இல்லைன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ளவர்ஸ் ரெட் கலர்ல ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும்.
இதுல மேலே வேற வச்சிருக்கீங்களே.
இதே மாதிரி இதுவும் வந்து ஏர் பியூரிஃபையர் தான். இது ஒரு பெரிய மரமாவே ஆயிடுச்சு.
வீட்டு மாடியில பால்கனில எல்லாம் ஒரே பிளான்ட்ஸ்,
ஆமா,
தொட்டிலையும் வந்து.
இது வந்து இந்த பிளான்ட் சொல்லுவாங்க.
ஹலோ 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 கபுதர்.
சொல்றாரு எலும்புக்கு நான் எல்லாத்தையும் போட்டுறேன் பாருங்க. இங்க இருக்கிறது எல்லாம் பேர்ட்ஸுக்கு. இங்க இதுல தண்ணி இப்போ
ம்
ம்
காலியா எடுத்து பேர்ட்ஸுக்கு ஃபீடு பண்ணுவேன்.
ஆ ம்ஹும்.
இது ஃபுல்லா தண்ணி வரும். பேர்ட்ஸ் இங்க சாயங்காலம் எல்லாம் இங்க வந்து குளிச்சுட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அழகா இங்க இந்த இங்க கார் பார்க்கிங் வந்து ஃபுல்லா பேர்ட்ஸுக்கு தான்.
ஓ ஏ செம. இது இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட தோட்டத்தோட ஹைலைட்டே என்னன்னா, அஹ், இந்த மாதிரி பேர்ட்ஸை என்கரேஜ் பண்ணி வர வைக்கிறீங்க.
ஈவினிங் ஆனா ஃபுல்லா அழகா கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு தான் போச்சு. நான் அந்த ஒரு ம மரத்துல வந்து இந்த வாழைல வந்து குஞ்சு இது நெஸ்ட் போட்டு குஞ்சு பறிச்சு நான் அது வரைக்கும் அந்த வாழையை எடுக்கவே இல்லை. கொலை ஃபுல்லா தள்ளிடுது.
அஹ்,
அந்த ஃப்ரூட்ஸ் ஒரு இது ஃபுல்லா பேர்ட்ஸ்க்கே விட்டுட்டோம். அதை அங்கேயே சாப்பிட்டுட்டு அந்த கூட்லயே இருந்து குஞ்சு பொரிச்சு அழகா எடுத்துன்னு போனதுக்கு அப்புறம் தான் நாங்க அந்த மரத்தையே இது பண்ணோம்.
ம் ம் பரவாயில்ல, சூப்பர். அதுதான் ரீசன் இல்ல? ஸோ அதுதான் வந்து
அதே மாதிரி எங்க இந்த மாமரத்துல பாதி பழம் பேர்ட்ஸுக்கு தான். அது அது எப்போ எங்க உள்ள எங்கேயான இருக்கும் ஃப்ரூட்ஸ் நம்ம கணக்கே தெரியாது. ஆனா பாதி கடிச்சு பாதி அனுப்பில சாப்பிட்டு பேர்ட் சாப்பிட்டு பாதி தொம்முன்னு கீழே விழும்.
சண்டை போடாம பிரிச்சுப்பீங்க. உள்ள இருக்கிறதெல்லாம் உனக்கு, வெளியில இருக்கலாம் எனக்கு, ஏன் இதை
ஆமா, வெளியே இருக்காது. ஆமா
இம்போர்ட்டட்
தாண்டி
ஆமா ஆமா,
தாண்டி நானும் வர மாட்டேன்.
அப்படின்னு ஒரு பாக பிரிவினையில மெயின்டைன் பண்றீங்க.
பாக பிரிவினையில தான் இங்க எங்க முக்காவாசி எங்க இதுல எல்லாம் பாக பிரிவினையில தான் போயிட்டு இருக்கு.
Very good.
அது வந்து நெல்லி, அரிநெல்லி சொல்லுவாங்கல்ல,
ம்
ம்
நெல்லிக்காய் மரம் அங்க இருக்கு பாருங்க.
ஓ
பின்னாடி
இதோ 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 இங்க இருக்கு இல்லையா, அது வந்து நெல்லிக்காய் மரம்.
ஆ, அது ஆ, நான் பார்த்துருக்குறேன். ஆமா ஆமா. ம்
அது பக்கத்துல தான் அந்த ஒரு போமோ மரமும் இருக்கு.
ஆ, சரி. ஆ, காகம், கோழி, கோழி கூட வளர்க்கலாம் நீங்க.
கோழி வளர்க்கலாம்னா எனக்கு அது கொஞ்சம் பின்னாடியே ஓடணும், அது அங்க இங்க ஓடிடும் விட்டா, அதை மூடி வைக்கணும்.
ஆ, ஆ, ம்
ஸோ அதை கொஞ்சம் க்ளீன் பண்ண. அங்க பாருங்க எவ்வளோ பேர்ட்ஸ் அங்க பாருங்க, லைனா போயிடுங்க, லைனா ஒன் பை ஒன்.
ஆ வந்துட்டாங்க. மார்னிங் மார்னிங் routine eight o'clock
ஜம்ப் பண்ணி
ஆமா, ஆமா, இதுக்கு இங்க தண்ணி வைப்பேன்.
ஆயிடுச்சு. அப்போ seven thirty to எயிட்டு அவங்களோட ரொட்டீன் ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ தண்ணி குடிச்சிட்டு இங்க எல்லாம் ஃபுல்லா இது பண்ணிட்டு.
இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பால்கனி பால்கனி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆக்சுவலி. எல்லாத்துக்கும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இவங்க வீட்டில் ஒரு எல் ஷேப்பு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ரூமை வந்து ஒரு ஸ்விங் போட்டு அந்த ரூமை வந்து பால்கனியாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்கல்ல.
எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணிருக்காங்க.
It should be a ten by ten.
இல்ல, இது வரைக்கும் தான் இருந்தது ஆக்சுவலா. கிளாஸ் போட்டு இதோட க்ளோஸ் ஆயிடும் பால்கனி.
Ah
இந்த பக்கத்து வீடு பாத்தீங்கன்னா இதே அளவு தான்.
ah ஓகே.
அந்த பால்கனி அங்க இருக்கு இல்லையா, அதே மாதிரி பால்கனி இங்க இருந்தது.
ஆமாம்.
But we have extended this balcony to இங்க வெளியில வரைக்கும்.
ஆ ம்
இப்போ கார்டனுக்காகவே நான் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணேன்.
ம் மேலேருந்து
ஆக்சுவலா இங்க எல்லாமே வந்து அழகா ஃபிளார்ஸ் தொங்கும்.
ம்
இப்போ இது எல்லாமே கொஞ்சம் ஆமா ரெஸ்ட் எடுக்குது திருப்பி.
ரெஸ்ட் எடுக்குது. ப்ரீதிங் பீரியட் போதுமா நீ நிறையா.
இது போகன்வில்லா தானே?
ஆமா, புகன்வில்லா. இது இந்த பிங்க் அழகா பூக்கும், pink colour multi red white and ரெட்டில் flowers வரும் இதுல.
ம் புன்னகையோ போகன் வில்லா, அதுதானே?
ஆ, இங்க பாரு, நெக்ஸ்ட்
ஆ
வா, முடிச்சிட்டு போயிடுச்சு.
முடிச்சுட்டு போயிடுச்சு. ம்
ம் போய் பாப்பாலாம் எடுத்துட்டு போயிடுச்சு.
ஆமா.
எவ்வளோ அழகான
ஏ நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது களிமண் அதெல்லாம் செஞ்சு விளையாடுவோம்.
ம்
இது களிமண் தானே?
களிமண் தான் இது வந்து ஒரு
ம்
ஆமா, இது டெரகோட்டா தான்.
குவாலிட்டி டெரக்கோட்டா தான், பட் ஏதோ குவாலிட்டியாக தான் இருக்குல்ல ஓடு மெட்டீரியல்.
டெரகோட்டா தான்.
ஆமா, வாங்க, இதுதான் வந்து திருப்பி இன்னொரு பால்கனியாவே நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். இது வந்து மேல இருக்கிற அரளி வந்து கீழே இருக்கிற அரளி வந்து மேல வந்து பூக்கிறது.
ம் ஓ, அழகா இருக்கு, அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம் முருங்கை மரம் இங்கேருந்து நல்லா இருக்கு.
ம்
இது இங்கேருந்தே நாங்க பறிச்சுப்போம் மாங்காய்.
ம்ஹும். கட்டடங்களாக இருக்கிற சென்னையில், சிங்கார சென்னையில் இப்படி ஒரு தோட்டம். ஆ
பிரியா வீட்டில் மோஸ்ட் பியூட்டிஃபுல் பிளேஸ் இதுதான். என்ன என்னோட ஃபேவரட் பிளேஸ் இது.
ஆமா.
நைட்ல வியூ நல்லா இருக்கும் இங்க,
ம்
ம்ஹும்.
காத்து நல்லா வரும்.
செம்ம காத்தடிக்கும்.
ம்ஹும்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா குயினுக்கு ஒரு தடவை காமிச்சு நம்ம இது வரும். என்னென்ன
ஆம், இது லைட், அந்த மின்மினி பூச்சி,
ஓ ஆஹா.
அது வந்து நிறைய வரும். நைட் அதை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்.
Fire flies
ம் ஃபயர் ஃப்ளைஸ் நான் பார்த்துருக்குறேன் நைட்டு.
ஃபயர் ஃபிளைஸ் ஃபயர் ஃபிளைஸ் வந்து அவ்வளோ வரும் நம்ம இதுல.
ம்
பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அப்படி ஒரு என்ன சொல்றது, ஆ.
ஓகே ஓகே பிரியா, இன்னொரு கொஸ்டின். மாடி தோட்டத்தை பத்தி உங்களோட அபிப்பிராயம் அண்ட் மெயின்டெனன்ஸ்.
மாடி தோட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக நான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ கூட மேலே டெரஸில் பார்த்தீங்கன்னா you can see ஃபுல்லாக ஒரு மோர் தென் ஹண்ட்ரட் பேக்ஸ் வச்சு இந்த மாங்காயெல்லாம் மாடி தோட்டத்துலேயே எனக்கு காய்ச்சுது.
ம் ம்
I have a photos also.
oh ம் மாங்காவே காய்ச்சிச்சு.
பெரிய மாங்காய் இங்கே கீழே வச்சிருக்கேன் இல்லையா, அது அங்கே மாங்காவே காய்ச்சுது. ப்ளஸ் மாடி தோட்டத்தில் எனக்கு அவ்வளோ வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் டெய்லி எடுப்பேன்.
ம் ம்
ஈவன் டொமேட்டோ, வெண்டைக்காய், கத்திரிக்காய்.
Thank you for watching.